பொருத்தனை பத்தி வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபாகமம் 23:21, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே, உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும். பொருத்தனையை பண்ணல அப்படின்னா யெப்தா பாவமானவர் லிஸ்ட்ல வந்துருவான், பாவம் பண்ணினவன் லிஸ்ட்ல யெப்தா வந்துருவான். சரிங்களா? பொருத்தனை பண்ணும்போது ரொம்ப யோசிக்கும். அடுத்து பொருத்தனையில தெளிவு வேணும். நம்ம என்ன பொருத்தனை பண்றோம், அது எப்படி பண்றோம்? சங்கீதம் 15:4 ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். யெப்தா ஆணையிட்டான், அது நஷ்டம் வருதோ லாபம் வருதோ இப்ப அவனுக்கு தெரியல. இப்ப ஏதாவது பொருத்தனை பண்ணதோட நிக்கிறது. சரிங்களா? காரியம் இன்னும் சித்தி பெறல, இன்னும் அவன் போருக்கு போல. ஆனா வேதவசனம் சொல்லுது, நீதிமான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் வசனம் சொல்லுது இல்லையா? அடுத்து எண்ணாகமம் 30:2 ரொம்ப முக்கியமானது. ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்திக் கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன்.